வணக்கம். வாங்க, இன்னைக்கு நாம ஒரு 5000 வருஷ பழைய ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு புதிரை விடுவிக்க போறோம். பல காலமா நம்ம எல்லார மனசுலயும் இருந்த ஒரு கேள்வி, இந்த கலியுகம் அது உண்மையிலே எப்போதான் ஆரம்பிச்சது? வாங்க, இதுக்கான விடைய ஒன்னா சேர்ந்து தேடலாம்.
சரி, கேள்விய நேரடியாவே கேட்டுடலாம். நாம எல்லாரும் பேசிட்டு இருக்கோமே இந்த கலியுகம், அது நிஜத்துல எப்போதான் ஸ்டார்ட் ஆச்சு? பாக்கறதுக்கு இது ஒரு சிம்பிளான கேள்வி மாதிரி தெரியலாம். ஆனா இதுக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற பதில் நம்மள ஆச்சரியப்படுத்த போகுது.
இங்க பாருங்க, இந்த மர்மத்தோட ஆரம்பமே இங்கதான். பாரம்பரியமா நாம என்ன நம்பிட்டு இருக்கோம்னா, கலியுகம் கிமு 3102ல ஆரம்பிச்சதுன்னு. ஆனா ஒரு புது ரிசர்ச் என்ன சொல்லுதுன்னா, அது கிமு 5561லயே ஆரம்பிச்சிடுச்சுன்னு. இது ஏதோ 100-200 வருஷ வித்தியாசம் இல்ல, கிட்டத்தட்ட 2500 வருஷம். இவ்ளோ பெரிய ஒரு இடைவெளி எப்படி வந்தது?
நம்மள நிறைய பேர் இந்த கதைய கண்டிப்பா கேட்டிருப்போம் இல்லையா? மகாபாரத போர் முடிஞ்சு ஒரு 36 வருஷம் கழிச்சு கிருஷ்ணர் இந்த உலகத்தை விட்டு போனப்போதான் கலியுகம் ஆரம்பிச்சதுன்னு காலங்காலமா சொல்லப்பட்டு வர கதை இதுதான்.
ஆனா இங்கதான் அசல் சிக்கலே ஆரம்பிக்குது. நாம பரவலா நம்புற இந்த கதைக்கு மூல நூல்களே ஆதாரம் இல்லைனா என்ன பண்றது? இந்த கேள்விதான் நாம பண்ண போற இந்த முழு ஆய்வோட ஆணிவேரே.
பாருங்க, வரலாற்று பதிவுகள் எவ்வளவு குழப்பமா இருக்குன்னு. மூல நூல்களான புராணங்கள்லயே ஒன்னு இல்ல, ரெண்டு இல்ல, குறைஞ்சது 5 விதமான ஒண்ணுக்கொன்னு சம்பந்தமே இல்லாத கருத்துக்கள் இருக்கு. சிலர் கிருஷ்ணர் போனதுக்கு அப்புறம்னு சொல்றாங்க, சிலரோ அவரே கலியுகத்துல தான் பிறந்தாருன்னு சொல்றாங்க. இந்த முரண்பாடுகள் தான் நமக்கு ஒரு புது தெளிவான அணுகுமுறை தேவைங்கிறத காட்டுது.
இந்த எல்லா குழப்பத்தையும் தீர்க்க ஆய்வாளர் ஒரு சூப்பரான வழியை கண்டுபிடிச்சாரு. பிற்காலத்துல வந்த முரண்பாடான நூல்களை எல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு நேரா சோர்ஸுக்கே, அதாவது மகாபாரதத்துக்கே திரும்பி போகலான்னு முடிவு பண்ணாரு.
ஆய்வாளர் ஜீவன் ராவோட இந்த வார்த்தைகள் அவரோட அணுகுமுறை எவ்ளோ தெளிவா கவனமா இருக்குங்கிறத காட்டுது. அதாவது வெளியே எங்கேயும் போகாம மகாபாரதத்துக்குள்ளேயே இருக்கிற ஆதாரங்களை மட்டும் வச்சு உண்மைய கண்டுபிடிக்கிற ஒரு முயற்சி இது.
இந்த ஆராய்ச்சியில இது ரொம்பவே முக்கியமான முதல் படி. பழைய நூல்கள்ல ரெண்டு விதமான யுகம் பத்தி பேசுவாங்க. ஒன்னு பல லட்சம் வருஷ கணக்குல வர தத்துவார்த்த யுகங்கள், இன்னொன்னு நம்ம மனுஷங்களோட வரலாற்று கணக்கிட பயன்படுற காலவரிசை யுகங்கள். தேவையில்லாத குழப்பத்தை தவிர்க்க இந்த ஆய்வாளர் ரெண்டாவது வகை யுகங்கள்ல மட்டும் கவனம் செலுத்தினாரு.
அவரோட பிளான் என்னன்னு இந்த படம் அழகா சொல்லுது. மகாபாரதத்துக்குள்ள இருந்தே 3 விதமான க்ளூஸ், அதாவது யுகம் முடிவுக்கான குறிப்புகள், கால வரிசை ஆதாரங்கள், அப்புறம் வானியல் சான்றுகள், இது மூணையும் ஒன்னா சேர்த்து பதில கண்டுபிடிக்க முயற்சி பண்றாரு.
சரி, வாங்க இந்த வரலாற்று துப்பறியும் பயணத்தை ஆரம்பிக்கலாம். தடயங்களை தேடி மகாபாரத காவியத்துக்குள்ள நுழைவோம்.
இதோ முதல் பெரிய தடயம். மகாபாரதத்துல யுகத்தின் முடிவு அல்லது யுகாந்தம்ங்கிற வார்த்தை ஒன்னு ரெண்டு தடவை இல்ல, 70க்கும் மேற்பட்ட தடவை வருது. இது ஏதோ சும்மா வந்த வார்த்தை இல்ல, இது ஒரு முக்கியமான நிகழ்வை குறிக்குது.
இங்கதான் ஒரு செம்ம ட்விஸ்ட் இருக்கு. அந்த 70க்கும் மேற்பட்ட குறிப்புகள்ல 60க்கும் அதிகமானவை ரொம்ப சரியா அந்த 18 நாள் போர்க்காலத்துல தான் வருது. அப்போ இதோட அர்த்தம் என்ன? அந்த யுகம் மாற்றம் போருக்கு பல வருஷம் கழிச்சு நடக்கல, அந்த போரோட சமயத்துல தான் நடந்திருக்கணும்.
ஓகே, அப்போ பொதுவான தடயங்கள் எல்லாமே போர்க்காலத்தை தான் கை காட்டுது. ஆனா இன்னும் துல்லியமா கரெக்டா எந்த நாள்ல எந்த நிமிஷத்துல அது நடந்துச்சுன்னு நம்மால கண்டுபிடிக்க முடியுமா? வாங்க, அந்த பயணத்தையும் இப்போ தொடங்குவோம்.
ஆதாரங்கள் இப்போ காலத்தை எப்படி சின்னதாக்குதுன்னு பாருங்க. மகாபாரதமே நமக்கு க்ளூ கொடுக்குது. போருக்கு 13 வருஷம் முன்னாடி அது துவாபர யுகம். போருக்கு ஒரு நாள் முன்னாடி கூட அது துவாபர யுகம்தான். ஆனா போர் நடக்கும்போது மாற்றங்கள் தெரியுதுன்னு கிருஷ்ணரே சொல்றாரு. கடைசியா அந்த 18வது நாள்ல
இதுதான் அந்த முக்கியமான சாட்சி. மகாபாரத போரோட கடைசி நாள்ல துரியோதனன பீமன் வீழ்த்தினதுக்கு அப்புறம் கோவமா இருக்கிற பலராமரை சமாதானப்படுத்தும் போது கிருஷ்ணர் ரொம்ப தெளிவா சொல்றாரு, கலியுகம் தொடங்கிடுச்சேன்னு. இதுக்கு மேல ஒரு நேரடியான ஆதாரம் இருக்கவே முடியாது.
இவ்ளோ ஆதாரங்களையும் பார்த்ததுக்கு அப்புறம் இந்த விசாரணையோட முடிவுக்கு நாம இப்போ வரலாம்.
இந்த தேதி தான் மகாபாரத போரோட கடைசி நாள். அதே சமயம் கலியுகத்தோட முதல் நாள்னு இந்த ஆய்வு முடிவு பண்ணுது. இந்த தேதி மகாபாரதத்தில் இருக்கிற வானியல் மற்றும் காலவரிசை குறிப்புகளை வச்சு கணக்கிடப்பட்டிருக்கு.
இந்த பிரம்மாண்டமான ஆராய்ச்சிக்கு பின்னால இருக்கிறது யாருன்னு தெரிஞ்சுக்க வேண்டாமா? ஜீவன் ராவ்னு ஒரு இளைஞர். தன்னோட 20 வயசுல இந்த வேலையை ஆரம்பிச்சு வெறும் 23 வயசுலயே இவ்ளோ பெரிய ஒரு வரலாற்று புதிருக்கு விட கண்டுபிடிச்சிருக்காரு. நினைச்சு பார்க்கவே உண்மையிலே ஆச்சரியமா இருக்கு.
சரி, ஏதோ ஒரு டேட்டை மாத்திட்டாங்க, இதனால என்ன பெரிய மாற்றம் வந்துட போகுதுன்னு நீங்க நினைக்கலாம். ஆனா விஷயம் அது மட்டும் இல்ல. இந்த ஆய்வோட தாக்கம் ரொம்ப பெரியது. அது என்னன்னு இப்ப பார்க்கலாம்.
ஆக இதுல இருந்து நம்ம கத்துக்க வேண்டிய உண்மையான பாடம் அந்த தேதியில இல்ல, அத கண்டுபிடிச்ச வழிமுறையில தான் இருக்கு. பிற்காலத்துல வந்த கதைகளையும் செவிவழி செய்திகளையும் நம்பாம நேரா மூல நூல்களுக்கே போய் அதுக்குள்ளே இருக்கிற ஆதாரங்களை வச்சு உண்மையை தேடணும்னு இது நமக்கு சொல்லிக் கொடுத்தது. இந்த ஒரு அணுகுமுறை மகாபாரதத்தோட காலத்தை மட்டும் இல்ல, சிந்து சமவெளி நாகரிகம் மாதிரி நம்ம பண்டைய இந்தியாவோட முழு வரலாற்றையுமே வேற ஒரு கோணத்துல பார்க்க வைக்குது.
இந்த ஆய்வை பத்தி பார்த்தோம். இப்போ கடைசியா உங்ககிட்ட ஒரு கேள்வி. இதே மாதிரி மூல நூல்களுக்கே திரும்பி போறதன் மூலமா நம்ம வரலாறுல நாம உண்மைன்னு நம்பிட்டு இருக்கிற வேற எந்த விஷயங்களையெல்லாம் மறுபரிசீலனை செய்யலாம்னு நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க. இது மாதிரி இன்னும் எத்தனை புதிர்களுக்கு விடை நம்ம மூல நூல்கள்ல காத்திருக்கோம்.